எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மூட்டு வலி. மூட்டு வலினாக்கா இந்த முட்டிக்காலுக்கு இருக்கிறது, இந்த கணுக்கால், இந்த கெண்டைக்கால் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கிட்ட இது மாதிரி உட்கார்ந்துட்டாலே எந்திரிக்க முடியாது. ஒரு தேர்ட்டி ப்ளஸ் ஆனாலே ரொம்ப கஷ்டம். இப்போ இப்போ எல்லாருக்குமே மூட்டு வலி, உட்காந்துட்டே இருக்கா, உட்காந்தே வேலை செய்கிறாங்களா, அதனால முழங்கால் வலி, அப்புறம் கெண்டைக்கால் வலி, நடக்க முடியாமல் அது மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு என்ன நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக குணமடையும். அந்த காலத்துல எல்லாம் எல்லாரும் எல்லாருமே இந்த பாட்டி தாத்தா காலத்துல எல்லாம் எல்லாருமே ரெகுலராக முடக்கத்தான் கீரையை வந்து சாப்பாட்டில் சேர்த்துட்டே வந்தாங்க. அதனால அவங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் ஆரோக்கியமாக இருந்தாங்க, கை காலும் நல்லா இருக்கு. அந்த முடக்கத்தான் கீரையை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது தினமும் காலையில முடக்கத்தான் கீரையை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தோம்னாக்கா மூட்டு வலி குணமாகும். ஆரம்ப நிலை இப்பதான் எனக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்ற பட்சத்துல உடனே குணம் கிடைக்கும். ஆனா ரொம்ப நாளா எனக்கு மூட்டு வலிக்குது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, முட்டியெல்லாம் வலிக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா, நாற்பது நாட்கள் வந்து வெறும் வயிற்றுல இந்த முடக்கத்தான் கீரையை சாப்பிட்டுட்டே வ- வரணும். அப்படி சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா வ வலியிலிருந்து விடுபட்டுறலாம். இதுல சாப்பிடுற விதம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, முடக்கத்தான் கீரையை வந்து கீரையில உள்ள காய் இலைகளை பறிச்சுட்டு சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும். அதை கழுவி அரைச்சியும் வச்சுக்கலாம். அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜிலே வச்சுட்டு தினமும் காலை, அதாவது நம்ம டெய்லி டெய்லி அரைச்சி சாப்பிட முடியாது இல்லையா, அதனால அந்த கீரையை நல்லா கழுகி இந்த காயெல்லாம் பறிச்சுட்டு சுத்தமாக கழுகி நல்லா அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா காலைல எந்திரிச்சு ஏர்லாக் டப்பாவில் வைக்கணும். அது வச்சுட்டு காலைல எந்திரிச்சிட்டு வெறும் வயிற்றுல ப்ரஷ் பண்ணிட்டு வெறும் வயிற்றுல ஒரு ஒரு தேக்கரண்டி சாப்பிட்டுட்டே வரணும். அதற்கடுத்ததாக இப்படி நம்ம சாப்பிட்டுட்டே வர்றது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து சுத்து அதற்கடுத்த விதம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இலைய இருக்குதுங்களா, அது நல்லா சுத்தம் பண்ணி தண்ணீர் வடிஞ்ச பிறகு நிழல்ல காய வைக்கணும். வெயில்ல காய வைக்கக்கூடாது. நிழல்ல காய வச்சுட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சி சலிச்சு வச்சுக்கணும். இதை பாட்டிலில் அடைச்சி வச்சுட்டு தினமும் வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்லாம். இப்படி சாப்பிட்டாலும் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் இது நல்ல குணமாயிடுச்சு, எனக்கு மூட்டு வலி இல்லை, நான் இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாக்கா, வாரம் மூணு வாட்டி, வீக்லி ஒரு த்ரீ டைம்ஸ் என்ன பண்ணுறீங்க, முடக்கத்தான் கீரையை வாங்கி அதை சாப்பிட்டு வாங்க. எதுக்கு கீரை பொரியலாவோ அது என்ன வகையில் உங்களால் செஞ்சு சாப்பிட முடியுமோ அந்த வகையில் சாப்பிடுங்க. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, தோசை மாவில் வந்து முடக்கத்தான் கீரையை அந்த மாவோட அரைச்சி அப்படியே தோசையாக ஊற்றி சாப்பிடுவாங்க. இப்படி சாப்பிட்டுட்டே வரும்போது நமக்கு மூட்டு வலி வரவே வராது, லைஃப் லாங் வரவே வராது. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.